ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி. அதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நாட்டுக்கோழியை தோலோடு சமைச்சாதான் டேஸ்ட்டு. க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணிடணும். மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சால் முன்னாடியே செஞ்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கூட ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா இந்த மசாலா தயிர் எல்லாமே உள்ளே இறங்கி சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆயிரும். அது அந்த பக்கம் தனியாக இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம செய்முறைக்கு போயிடலாம். குக்கரில் ஐம்பது எம்எல் நெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுறது வந்து ஹாஃப் கேஜிக்கு தான், அதனால தான் ஐம்பது எம்எல். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து கலந்து போட்டுக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பெரிய வெங்காயம் நல்லா சன்னமாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும். அதை போட்டு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வதக்குங்க. அப்புறம் மூணு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். நாலு பச்சை மிளகா காரத்துக்கேற்ப அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு எண்ணெய் லேஸ் அந்த நெய் பிரிகிற அளவுக்கு வதக்குங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மாஷி ஆகணும். கொஞ்சம் ரொம்பவும் பேஸ்ட் ஆக்கிடாதீங்க, அப்புறம் வந்து கிரேவி மாதிரி ஆயிரும். தக்காளி கொஞ்சமாச்சும் தென்படணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மறுபடியும் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சிக்கன்லேயும் ஆட் பண்ணியிருக்கோம், நம்ம கிரேவிலையும் ஆட் பண்ணணும். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை முன்னாடியே ஏன் போடலன்னா அது வந்து அடி பிடிக்கும். அதனால் வெங்காயம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம போடணும். இப்போ இதை போட்டு நல்லா மறுபடியும் ஸ்லாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் மிளகா பொடி. மிளகா பொடியும் நம்ம சிக்கனில் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போடுங்க. இப்போ இந்த மிளகா பொடியும் போட்டோன்னா கலர் நல்லா மாறும். கால் ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ஒரு கை நிறைய மல்லித்தழையும் புதினா தழையும் நல்லா அரிஞ்சு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போது எல்லாமே வதங்கி எண்ணெய் பிரியணும், அதுதான் வந்து மெயின். எண்ணெய் நல்லா பிரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிடுங்க. நல்லா நல்லா கிண்டிருங்க. இந்த ஸ்டேஜில் புளிப்பு, உப்பு, உரப்பு எல்லாத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்க.
மறுபடியும் அந்த உள்ளே வச்சுருந்தோம் இல்லையா தயிர், அதையும் இதில் போட்டு ஆட் பண்ணிடுங்க. ஒரு அரை கப் அளவுக்கு வரும். தயிர் நம்ம சேர்க்குற அளவுக்கு தான் வந்து இதில் புளிப்புத்தன்மை நல்லாயிருக்கும். இதுவே வந்து பிராய்லர் சிக்கன் வச்சுக்கோங்களேன், நம்ம டைரெக்டாக இதுக்கு போயிடலாம். இது வந்து நாட்டுக்கோழின்றனால ஒரு ரெண்டு மூணு விசில் விடணும். விட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரைஸ் போட முடியும். அதுக்காக தான் இப்போ குக்கரில் செய்கிறது. இதுவே பிராய்லர் கோழினா டைரெக்டாகவே நீங்கள் வந்து அப்படியே செஞ்சிடலாம், வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து நீங்கள் வந்து சீரக சம்பாவில் செஞ்சிங்கன்னா ஒரு டம்ளர் ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி, இதுதான் வந்து ரேஷியோ. பாஸ்மதியில் செஞ்சிங்கன்னா ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தான் தண்ணி எடுக்கணும். இப்போ இது மூணு விசில் விட்டாச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அந்த நெய் பிரிஞ்சு எவ்வளோ நல்லா கிளாஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ ரைஸ் போட்டுடலாம். நான் சொன்னது தான் கணக்கு. சீரக சம்பானா ஒன் is to two, பாஸ்மதினா one is to one and half. Rice போட்டுட்டு அடியில் கொடுத்து நல்லா பரட்டி விட்டுட்டு, இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. உப்பு செக் பண்ணிக்கோங்க, புளிப்பு அண்டு காரம் மூணையுமே வந்து கரெக்டாக அதில் செக் பண்ணிடணும். இதை நம்ம மூடி போட்டு மூடலை, விசிலுக்கு விடலை. ஆல்ரெடி சிக்கன் வெந்துட்டனால சும்மா நார்மலாக இப்போ போட்டு தம் மாதிரி தான் போட போகிறோம் சிம்மரில் வச்சு. இதுக்கு நம்ம வந்து விசில் விடலை. இப்போ சிம்மரில் வச்சுருங்க. அது அந்த பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் சிம்மரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு போதுமானது. அடுத்து நம்ம செய்ய போகிற டிஷ் கத்திரிக்காய் சட்னி. அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேங்காய், எள்ளு இது ரெண்டையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடணும். அது நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு கை நிறையா நிலக்கடலை பருப்பு, ஆல்ரெடி அதை வந்து லேசாக ஃப்ரை பண்ணி தோல் எடுத்தாச்சு. அதனால் மறுபடியும் லேசாக போட்டு சாட்டே பண்ணுங்கள். ஏன்னா எள்ளு வந்து ரொம்ப தெறிக்கும், அதுக்காக தான் அது கூடவே தேங்காய் போட்டது. தேங்காய் போடுறப்போ வந்து அது தெறிக்காது. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் தம்மில் வச்சுருந்தோம். பிரியாணி சும்மா சூப்பராக வந்துருச்சு. ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம் குக்கரில். ஃபஸ்ட்டு ட்ரையாக பவுட்ரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு ஃபஸ்ட் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க.
கத்திரிக்காயை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு ஒரு தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அரை ஸ்பூன் மிளகா பொடி. அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதையும் எடுத்து வச்சுருங்க. இதில் போட்டு நல்லா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கசகசா இதெல்லாம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம எள்ளு போட்டிருக்கனால வந்து நம்ம அது போடலை. இது வந்து டிப்பிக்கல் சென்னை பிரிஞ்சின்னு சொல்லுவாங்க இதை. கத்திரிக்காயை இந்த மாதிரி வந்து கட் பண்ணி பாதி பாதியாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கணும். மசாலா எல்லா இடத்துலையும் கோட்டாகட்டும். இது வந்து கத்திரிக்காய் டக்குன்னு வெந்துடும். கொஞ்சமாக சால்ட் போட்டு கிண்டிருங்க. நம்ம வந்து தேங்காய், எள், நிலக்கடலை பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கனால அடி பிடிக்கும். அதனால் சிம்மர்லேயே வச்சு நல்லா பரட்டி விடுங்க. எண்ணெய் அப்படியே பிரிய ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் எலுமிச்சை, சின்ன எலுமிச்சை அளவுக்கு வந்து புளி எடுத்து அதை ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து வச்சு அதையும் இதில் ஊற்றி கலக்கி விட்டுறணும். புளி தண்ணி இது கண்டிப்பாக ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த புளிப்பு எல்லாம் அதில் இப்போ இறங்கும். அப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி இது வந்து கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுருங்க. இந்த மாதிரி கீரி போட்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு டக்குன்னு வேகவும் செய்யும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து இதை ஒரு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு லேயர் லேயராக பிரிஞ்சு சூப்பராக இருக்கும். அருமையான கத்திரிக்காய் சட்னியும் ready with biryani. Taste combination சும்மா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இதே போல் அடுத்து நான் உங்களை வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங்.